குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
Adani குழுமம் முறைகேடு செய்வதற்காக பயன்படுத்திய வெளிநாட்டு நிறுவனங்களில் செபியின் தலைவர் மதாபி புரி புச், அவரது கணவர் பங்குகள் வாங்கி குவித்ததாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் குற்றம் சாட்டியிருந்தது. இதனை Adani குழுமம் மற்றும் SEBI தலைவர் மாதாபி புரி புச்சும் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். ஹிண்டன்பர்க் அறிக்கை எதிரொலியால் Adani குழுமத்தின் அனைத்து நிறுவன பங்குகளும் இன்று சரிவுடன் தொடங்கியுள்ளதால் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்து பேசிய பாரதிய ஜனதா எம்பி ரவிசங்கர் பிரசாத், இந்திய பங்குச்சந்தையை சீர்குலைக்க காங்கிரஸ், இந்தியா கூட்டணி தலைவர் சதி செய்வதாக கூறினார். SEBI தலைவருக்கு களங்கம் விளைவிக்க காங்கிரஸ் முயற்சிக்கிறது. ஹிண்டன்பர்க் அறிக்கையை சனிக்கிழமை வெளியிட வைத்து திங்களன்று பங்குச்சந்தையை சீர்குலைக்க சதி நடந்துள்ளது. இதனால் சிறு முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். SEBI அனுப்பிய நோட்டீசுக்கு ஹிண்டன்பர்க் இதுவரை பதில் தரவில்லை. மோடி மீதான காங்கிரசின் வெறுப்பு இப்போது இந்தியா வெறுப்பாக மாறிவிட்டது. மோடி ஆட்சியில் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடைந்ததை காங்கிரசால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காங்கிரஸ் ஆட்சியில் பல முறைகேடுகள் நடந்தபோதும் இதுபோன்ற அறிக்கை வெளிவரவில்லையே ஏன்? ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கும் காங்கிரசுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று ரவிசங்கர் பிரசாத் கூறினார்.